Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். செம்ம சாஃப்டாக செம்ம ஜூஸியாக வந்து இருக்கும். நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக ஜூஸியாக உள்ளே நல்லா வந்து ஸ்டஃபிங்கோட பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து மைதா மாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம நெய் சேர்த்து பிசையும் போது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலேயே வந்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா வந்து எண்ணெய் ஏதாவது சேர்த்துப்போம். நான் வந்து நெய் வந்து சேர்க்குறேன். ஒரு ஒரு ஸ்பூன் போல் மட்டும் எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிசையும் போது நல்லா சாஃப்டாக வந்துருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும், மாவும் நல்லா காஞ்சிடாமல் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் போதும். இது அப்படியே வந்து இருக்கட்டும். இது வந்து கொஞ்ச நேரம் வந்து ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு க்ளீனான கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லாவே சூடாயிடுச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கிஸ்மிஸ் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலுமே சேர்த்துக்கலாம். இப்போ அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுடுவோம். நெய் ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இந்த நட்ஸ் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நெய் இருந்தால் போதும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. கிஸ்மிஸ் பழம் நல்லா அந்த அளவுக்கு பலூன் மாதிரி உப்பி வந்து வந்துட்டு கூடவே காய்ச்சின பால் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துப்போம். காய்ச்சாத பாலாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை காய்ச்சி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு பால் மாவு வந்து எடுத்துருக்கிறேன். அதை இது கூடவே சேர்த்துப்போம். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கட்டி கட்டி ஆகிடும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது இனிப்புக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பால் மாவில் சீனி வந்து இருக்கும், ஸோ அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ அதையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம ரவை சேர்த்த உடனே கொஞ்சம் நேரத்தில் நல்லா கெட்டியாகி வந்துடும். நல்லா கலந்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி பால் மாவு, நெய், நட்ஸ் எல்லாமே சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நல்லா வாசமாக வந்துருக்கும். நான் வந்து பால் மாவு வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கும். நல்லாவே வந்து கெட்டியாகி வந்திருக்கு. ஸ்டவ் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். இது ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வரும். நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு கெட்டியாயிரும். ரவை வந்து ஒழுங்காக வேகாமல் இருக்கும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா கெட்டியாகி வரும். இந்த அளவுக்கு நல்லா திரண்டு ஒட்டாத அளவுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் நல்லா ஆஃப் பண்ணிவிடுவோம். நல்லா ஆறி வந்து வரட்டும். செம்ம சாஃப்டாக வந்துருக்கு. இது அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இதை ஆறுறதுக்குள்ளே நம்ம மாவு வந்து தேய்ச்சி எடுத்துப்போம். இப்போ மாவுமே நல்லா சாஃப்டாக வந்து ஊறி இருக்கும். செம்ம சாஃப்டாகிடுச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துப்போம். நல்லா நெய் வாசமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு பிடிப்போமோ அதை விட கொஞ்சம் பெருசாக வந்து இந்த அளவுக்கு பிடிச்சி வந்து எடுத்துப்போம். நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதே சைஸில் எல்லாத்தையுமே வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். எல்லாத்தையுமே வந்து இந்த அளவுக்கு உருட்டு வந்து எடுத்துகிட்டு இப்போ இதை ஒரே ஒரு பால் மட்டும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி மைதா மாவு நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி எடுக்க போகிறோம். நம்ம சப்பாத்திக்கெலாம் எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ப்போமோ அதே போல் மெத்தட் தான் நல்லா மெல்லிசாக தேய்க்க போகிறோம். நல்லா மெல்லிசாக தேய்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா வந்து மெல்லிசாக வந்து விரிச்சு வந்து தேய்ச்சிருக்கேன். நல்லா மெல்லிசாக வந்துருக்கணும். அப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடி ஏதாவது எடுத்துப்போம், நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இதை வச்சு நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பெருசாக க தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். இதே போல் ரொம்பவும் பெரிய ஷேப்புக்கும் வேண்டாம், ரொம்பவும் சின்னதாகவும் வேண்டாம், இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் இருந்தால் போதும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வந்து பெருசாக இருக்கணும், நல்லா மெல்லிசாக இருக்கணும். இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். இதே போல் இது எல்லா சப்பாத்தியுமே வந்து நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் மீதி இருக்கிற இந்த எக்ஸஸாக இருக்கிற எதையுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதை அப்படியே வந்து பொரிச்சிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு இதை மட்டும் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங் வந்து சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு உருண்டையாக வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்துட்டு இந்த மாதிரி வந்து வச்சிடலாம்.
நல்லா ஆறி இந்தளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ சைடில் ஃபுல்லாகவே வந்து நல்லா தண்ணி ஏதாவது தொட்டு இந்த மாதிரி வந்து வச்சுருவோம். இந்த மாதிரி வைக்கும் போது நம்ம பொரிக்கும் போது எதுவும் பிரிஞ்சு வராமல் இருக்கும். சுற்றி வந்து தண்ணியை வந்து இந்த வச்சாச்சு. இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி வந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது டிசைனாக வந்து அழகாக வந்துருக்கும். பாருங்கள், இதே போல் எல்லாத்தையுமே வந்து செஞ்சு வந்து எடுத்துக்குவோம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வந்து எடுத்துட்டோம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அழகாக வந்துருக்கு. இப்போ எல்லாத்தையுமே தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ நல்லா மொறுமொறுப்பாக வந்து ஃப்ரை ஆகி வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கரைஞ்சிரும், நல்லா மொறுமொறுப்பாக வந்து இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே பரட்டி போட்டுறாதீங்க. கொஞ்சம் நல்லா வெந்து மேலே வந்து செட் ஆகி வரட்டும். இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பரட்டி போட்டுக்கலாம். பரட்டி போட்டாச்சு. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு பொரிஞ்சு வந்து வரட்டும். பாருங்கள், நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா ஈவனாக எல்லா சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெயிலேருந்து எடுத்து வச்சிடலாம். நல்லா வாசமாக வந்துருக்கு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு. நல்லா எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதையும் ஸ்டவ் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம சீனிப்பாக காய்ச்சி எடுத்துக்கலாம். க்ளீனான கடாயில் ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துப்போம். அதே அளவு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். சீனி நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் மட்டும் வரட்டும். நல்லாவே கரைஞ்சிட்டு இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். இப்போ செக் பண்ணி பார்ப்போம் கம்பி பதம் வந்துட்டான்ட்டு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் தொட்டு இந்த மாதிரி ஒரு சின்னதாக கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிறதெல்லாம் இதை வந்து சேர்த்துக்கலாம்.
ரொம்ப நேரம் சீனி பாகில் வந்து போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக வந்துட்டு பரட்டி பரட்டி போட்டுட்டு இருந்தால் போதும். ஏன்னா உள்ளேயும் ஸ்டஃபிங்லேயும் வந்து இனிப்பு வந்து இருக்கும். ஸோ ரொம்ப நேரம்லாம் போட வேண்டாம். இப்படி போட்டுட்டு நல்லா சீனி பாகை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருவோம். இதே போல் எல்லாத்தையுமே நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக, நல்லா ஸ்வீட்டாக, உள்ள நல்லா ஸ்டஃபிங்கோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ், ஸ்வீட் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.